Swarasheela channel நண்பர்களுக்கு வணக்கம். நாங்களும் எங்கள் உறவுக்கார குழந்தைகளும் மதுரை விளக்குத்தூண் பக்கத்தில் ஒரு வேலையாக போயிருந்தோம். அப்போ பக்கத்தில் தானே திருமலை நாயக்கர் மஹால் இருக்குது, அதை போய் பார்த்துட்டு வருவோம்னு நினச்சோம். மதுரையில் இந்த விளக்குத்தூண் பகுதி ரொம்ப ஃபேமஸானது. பெரியார் பேருந்து நிலையத்திலேருந்து தெப்பக்குளம் ரோட்டு வழியே போனோம்னா வரும். இந்த விளக்குத்தூண் பகுதி எனக்கு ரொம்ப அத்துப்படி. ஏன்னா நான் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே தான் ஒரு ஹோட்டலில் சர்வராக வேலை பார்த்தேன்.
இப்போ நம்ம மதுரையில் திருமலை நாயக்கர் மஹாலில் நிற்கிறோம். உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். இதுக்கு முன்னாடி பல முறை வந்தாச்சு, இருந்தாலும் இப்போ என்ன பொசிஷன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வரலாம். அதுக்காக தான் உள்ளே வந்திருக்கோம். உள்ளே போவோம் வாங்க.
ஒரு நூறு வாட்டியாவது நான் இங்கே வந்திருப்பேன்.
தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகம் சார்பாக மஹால், அதில் வந்து ஒலியும் ஒளியும் காட்சி அறிவிப்பு. மதுரை மன்னர் திருமலை நாயக்கர் அரண்மனையை புதுப்பிக்கும் பணி நடந்து வருகின்ற காரணத்தால் மன்னர் திருமலை நாயக்கர் அரண்மனையில் தினமும் நடைபெற்று வரும் ஒளி ஒளி காட்சி தற்காலிகமாக நிறுத்தி வைத்தார். அதாவது இங்கே டெய்லியும் நடந்துட்டு இருக்க அந்த இதை நிப்பாட்டி வச்சிருக்காங்களாம்.
இந்த ஒளி ஒளி காட்சி இரண்டு பிரிவாக நடக்கும். அதாவது சாயந்தரம் முதல்ல இங்கிலீஷில் இருக்கும், அப்புறமா தமிழில் இருக்கும். சரியான வெயில், வேர்த்து கொட்டுது. மதுரை பெரியார் பேருந்து நிலையத்திலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் தாங்க இருக்குது இந்த விளக்குத்தூண் பகுதி. விளக்குத்தூண் பகுதிக்கு அப்படியே இடது கை பக்கத்தில் இந்த மஹால் இருக்குது. விளக்குத்தூண்லேருந்து வடம்போக்கி தெருவில் வந்தால் ஈஸியாக வந்துடலாம்.
இப்போ நாம் மதுரை மன்னர் திருமலை நாயக்கர் மஹாலுக்கு வந்திருக்கோம். இதுதான் அதோட என்ட்ரன்ஸு. வர்ற வழியில் ஒரு பாம்பு நம்மளை வரவேற்றுச்சு, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது இங்கே தான் நிற்கிது, அது அது பாட்டு நின்று போகுது. இப்போ நம்ம உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். போகலாமா? வா,
பாம்பு சரவணை காலுக்குள்ளே வந்துருச்சு.
அப்படியே வா. அட வா, அதை போய் எடுத்துக்க.
உடச்சி பராமரிப்பு பணிகள்லாம் நடக்குதா, அதனால் அது அங்கிட்டிருந்து வந்துருச்சு போல இருக்குது. பாம்பை காட்ட வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, அதனால் நிப்பாட்டிட்டேன்.
இதுதான் மன்னர் திருமலை நாயக்கருடைய திருவுருவ சிலை. இதை வந்து கருப்பு பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க, என்னன்னு தெரியல. அவருக்கு ஒரு நாமம் போட்டிருக்காங்க, அதை கவனிச்சு பாருங்க. இங்கே ஒரு போர்டு ஒன்று, இது ஃப்ளெக்ஸ் போர்டு மாதிரி வச்சுருக்காங்க. இதில் வந்து வால்பாறை ஹில் ஸ்டேஷன் இதில் எது கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. Nature is best form of ஆர்ட்னு சொல்லி போட்டு இங்கே உள்ள இந்த தமிழ்நாட்டில் உள்ள விஷயங்களை சொல்லி சொல்கிறாங்க. மலங்காட்டு பகுதியில் பற்றி வால்பாறை ஹில் ஸ்டேஷன் இருக்குது, அப்புறம் மேகமலை இருக்குது, ஏற்காடு, சிறுமலை, அது என்னது குதிரையாறு டேம், இதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து சுற்றுலாத்துறை, தமிழ்நாடு டூரிசம் அவங்க வந்து எடுத்து வச்சுருக்காங்க. இங்கே வர்ற மக்கள் வந்து இதையும் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்காங்க.
இந்த போர்டு தமிழ்நாடு சுற்றுலாத்துறை சார்பாக வச்சுருந்தாலும் இந்த அரண்மனை கட்டிடம் இதெல்லாம் வந்து தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்குது.
இங்கிருந்து பார்க்கும்போது இது இந்த முகப்பு ஏதோ ஒரு கோயில் முகப்பு மாதிரி தெரியும். ஒருவேளை மன்னர் திருமலை நாயக்கர் ஒரு கோயில் மாதிரி உள்ளே கட்டி வச்சிருக்காரா என்னன்னு உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
இதுதாங்க அரண்மனையோட நுழைவு வாயில். இது பார்க்குறதுக்கு இத்தனோண்டு இருந்தாலும் உள்ளுக்குள்ளே அகலமாக வீதியாக இருக்குது.
நாம் இப்போ போய் டிக்கெட் எடுத்துகிட்டு வர்றதுக்காக போவோம். நுழைவு சீட்டு வாங்கும் இடம் இங்கே இருக்குது. எவ்வளோன்னு தெரியல, போய் பார்த்துருக்கோம்.
மணல், செங்கல், கம்பின்னு வெளியில எல்லாம் கொட்டி கிடக்கு. நான் இப்போ நுழைவு சீட்டு எடுக்கிற அந்த கவுண்டருக்கு வந்துட்டேன்.
நுழைவு சீட்டு வாங்கும் இடம். ஆமாண்ணே, இருபத்தி நாலுண்ணே.
பராமரிப்பு பணி நடக்கிறதுனால கூட்டம் கம்மியாக இருக்குது. இல்லைன்னா இந்த இடத்துல வரிசை நீண்டதாக இருக்கும் டிக்கெட் வாங்குறதுக்கு.
ஓ, இது வீடியோ விளாக் not அலவுடா? கேமரா இல்லை, ஃபோன் தான். Thank you. ரெண்டு ரெண்டு டிக்கெட்டு எவ்வளவுண்ணா? ஓ தம்பியா, பெரியவங்க நினச்சேன். Thank you.
வெறும் பத்து ரூபா தான் டிக்கெட்டு.
இப்போ வந்து கேமரா வச்சுருந்தா மட்டும்தான் இதுக்கு வந்து தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. இது அவங்கள்ட்ட கேட்டேன், ஃபோனில் எடுக்கிறதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம உள்ளே போவாங்க.
இந்த நுழைவாயிலையும் மன்னருடைய ஒரு சிலை இருக்குது. ஆனால் அது இந்த பொன் கலரில் இருக்குது. வெளியில் உள்ளது மட்டும் கருப்பாக இருக்குது, கருப்பு சாமி மாதிரி. ஏற்கனவே இந்த அரண்மனையை பார்த்தவங்களுக்கு வியப்பு இல்லாட்டாலும் புதுசாக பார்க்குறவங்க வியப்ப வியப்படையாமல் இருக்க முடியாது. பார்த்தீங்களா தூண்களை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அங்கே ஆட்கள் வேலை செய்கிற அந்த மெஷினோட சத்தம் மிஸ்ட்ரி படங்களில் வர்ற மியூசிக் போட்டது மாதிரியே இருக்கா?
இது ஒரு பிரமிப்பான ஒரு தோற்றமாக இருக்குது. இப்போ இங்கே வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல நிறைய செங்கல் அடுக்கி வச்சுருக்காங்க. இன்னும் இந்த இது மாதிரியெல்லாம் இது பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் இது வேலையெல்லாம் முடிஞ்சால் பிறகு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். பெயிண்டிங்கெல்லாம் போட்டு முடித்தா பிறகு அது வரைக்கும் கொஞ்சம் இதாக தான் இருக்கும் போல் இருக்குது. நாம் இப்போ இது வெளியே போகும் வழிங்கிறதுனால நம்ம இது வழியே போய் வரணும்னு போட்டிருக்காங்க. ஆனால் மக்கள் எல்லா இடத்துலையும் போய் வந்துட்டு இருக்காங்க. அதனால் நம்ம என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் ஒளி ஒளி நடத்துகிற இடம் அந்த இடத்துல. அதுக்கான சேர்ஸ் எல்லாம் இங்கே போட்டு வச்சுருக்காங்க. ஆட்கள்லாம் வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உள்ளேருந்து ஆட்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்காங்க.
இதுதான் அந்த பாதை. இது வழியே போய் தான் அவங்க திரும்பி வருவாங்க. ஆனால் இங்கே ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு தடமுடன் கிடக்குது. ஒரு ஒழுங்கு முறையில் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பாதையில் போய் அந்த பக்கம் கூடி வரணும் அப்படிங்கிறதுக்காக போயிட்டுருக்காங்க நான் நினைக்கிறேன். நாமளும் அவங்க பின்னாடி போகலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி வர்ற ஆட்களை பற்றி ஒரு ரிவ்யூ பண்ணுவோம். இவங்க நம்ம ஊருக்காரவங்க மாதிரி தெரியல, எல்லாம் ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவங்க மாதிரி தான் தெரியுது. அவங்க போய் பேசுகிற மொழியும் அப்படி தான் இருக்குது. இந்த இவரெல்லாம் பாருங்கள், ஒரு நாமம் போட்டிருக்காரு அப்படின்னா ஆந்திராக்காரங்களாக தான் இருப்பாங்க. இதில் வேறு சு சுற்றுலா பயணிகள் எல்லாருமே வந்து வர்றாங்க, வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. இவர் கையிலே கட்டிட்டு வர்றவர் இங்கே ஒர்க் பண்ணுறவராக இருப்பார்னு நினைக்கிறேன். இந்த தோற்றத்தை பாருங்களேன், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். நான் அந்த சூரியனோட கவர் பண்ணிவிட்டு அப்படியே இதை காட்டுறேன் உங்களுக்கு. என்னமா கட்டி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். மிரட்டி தான் விட்டுருக்காங்க உண்மையிலே. இந்த தூணுகள்லாம் என்னங்க இது, இப்படி என்னன்னு கட்டுறது? இந்த கட்டடக்கலை பார்த்தீங்களா, நம்ம அந்த டெல்லி இந்த பக்கம்லாம் இருக்கும் பாருங்க, அந்த மாதிரியான ஒரு கட்டடக்கலையெல்லாம் இருக்குது. கவனிச்சிங்களா? பல இடங்களில் தாஜ்மஹால் மாதிரியான ஒரு செட்டப் தெரியுது. ஒருவேளை அவங்கள்ட்ட இருந்து இதை கா காப்பி அடிச்சுக்கிட்டாங்களா என்னன்னு தெரிய மாட்டேங்குது.
விக்கிபீடியாவில் வாஸ்து பார்க்கும்போது திராவிட இஸ்லாமிய பாணியில் கட்டினதாக போட்டிருக்குங்க.
நாம் முதல்ல இந்த வழியாக போவோம். இது வழியாக போனோம்னா அந்த பக்கம் ஒரு ரவுண்ட் அடித்து சுற்றி வந்துடலாம். அதனால் நம்ம இது வழியாக போகலாம்.
மேலே குபிமாட வேலைப்பாடுகளை பார்த்தீங்களா? ஏதாவது பிசுறு தட்டுதா பார்த்தீங்களா? அதே போல் இந்த தூணுங்க உங்களை வந்து மிரட்டி தான் விட்டுரும். எண்பத்தி ரெண்டு அடி உயரம், பத்தொம்போது அடி அகலம். மொத்தம் எத்தனை தூணுங்க இருக்குன்னு நான் பார்க்கல.
இந்தா இந்த அமை இந்த தூண்களெல்லாம் பாருங்களேன். இதெல்லாம் எதில் கட்டினாங்க வச்சாங்கலாம் ஒன்றும் சொல்ல முடியாதுங்க. பிரம்மாண்டமான தூணாக இருக்குது. இது எவ்வளோ அகலம்னே தெரிய மாட்டேங்குது. பாருங்க, எவ்வளோ இப்படியெல்லாம் நம்ம பிடிச்சிட முடியாது. ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து சுற்றி பிடிச்சா தான் பிடிக்க முடியும் போல இருக்குது. இவ்வளோ ஒரு பில்டிங்கை இந்த மாதிரி தூண்களை வச்சு கட்டியிருக்காங்க. ஆனால் எங்கேயும் இரும்பு பயன்படுத்தின மாதிரி தெரியலை. உள்ளுக்குள்ளே ஒரு வேளை இருக்கா என்னன்னு தெரியல. இரும்பு இல்லாமல் இது எப்படி நிற்கிதுன்னு தெரியவும் மாட்டேங்குது. இந்த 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 ஏரியா பாருங்களேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா மூணு தூணு கணக்கு பண்ணியிருக்காங்க. ஒன்று அந்த பக்கம் சுவர், அப்புறம் இந்த மூணு தூண் வச்சுருக்காங்க. இது போல் எத்தனை தூண் இருக்குன்னு உள்ளுக்கு போய் பார்த்தா தான் தெரியும். இந்த அமைப்பை நேரடியாக பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்துக்கங்க. இதை வந்து நான் வீடியோவை பண்ணுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இது வரைக்கும் யாரும் பார்க்காதது வந்து இதை பார்த்து ரசிக்கிறதுக்காகவும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் தான் பார்க்குறேன்.
இந்த பில்டிங் ஒரு வட்ட வடிவமாக இருக்குது, அமைக்கப்பட்டிருக்குங்க. நாற்பதாயிரம் சதுரடிக்கு மேலேன்னு ஏதோ சொன்னாங்க. மிகப்பெரிய அரண்மனையாக தான் கட்டியிருந்திருக்காங்க. காலப்போக்கில் சிதைவுகள் உண்டாகி சின்னதாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பல்வேறு ஆட்சியாளர்களின் காலத்தில் இதில் உள்ள வேலைப்பாடு உள்ள பொருள்களையெல்லாம் ஆட்டை போட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக வந்து மிகப்பெரிய அளவில் இவர் மன்னருடைய பேரன் ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கேன், திருச்சியில் ஒரு பெரிய பங்களா இதை விட பெருசாக கட்டணும்னு தொடங்கியிருக்கேன். அப்போ அவன் உரிமையோடு வந்து எல்லாத்தையும் ஆட்டை போட்டு போயிட்டான் போல இருக்குது. ஆனாலும் அவனால் அந்த கட்டடத்தை கட்டி முடிக்கவே முடியலையாம். அப்போ விதியை பார்த்தீங்களா?
பயங்கர மிரட்டலாக இருக்குங்க. அதான் அளவு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே அளவாக இருக்குங்க. இது எப்படின்னே எனக்கு தெரியலைங்க. இது எதை மெஷர் பண்ணாங்கன்னு தெரியல. இங்கே பாருங்களேன், இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல இருந்து ஒரு தூணுக்கும் இந்த தூணுக்கு இடையில பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு, அதாவது மூணு மீட்டர் கணக்கு வருது. மூணு மீட்டர்னு நம்ம இதை சொல்ல முடியாது. அந்த காலத்தில் கஜம் அப்படின்னு சொல்லுவாங்க, யார்டுன்னு சொல்கிறாங்களா அந்த இது. இது மூணு கஜம் இருக்குது. இதே இது தாங்க எல்லா இடத்துலையும் இருக்குது. எதை வச்சு அளந்தாங்கன்னு தெரியல. நிச்சயமாக ஒரு நூலை வச்சு தான் அவங்க அளந்திருக்க முடியும். இந்த நம்ம இது மாதிரி மெஷர்மெண்ட் மாதிரி டேப்பு இதெல்லாம் அந்த காலத்தில் இருந்திருக்க வாய்ப்பே கிடையாது. இது கட்டின காலத்தில் கண்டிப்பாக கயிறு நூல் இதுகளை வச்சு தான் அளந்திருப்பாங்க. மூணு கஜம் அப்படிங்கிறது இருக்குது. கஜம்ங்கிறது இப்போ உள்ள குழந்தைகளுக்கு யாருக்கும் தெரியாது. நெட்டில் அடித்து தேடி பார்த்துங்க, உங்களுக்கே தெரிய வரும். மீட்டர் அப்படிங்கிறதுலேருந்து ஒரு பத்து சென்டிமீட்டர் குறைவாக இருக்க பேர் தான் கஜம். தொண்ணூறு சென்டிமீட்டர் இருக்கும். எல்லா இடத்துலையும் அந்த தூணுகளுக்கு இடையில எல்லாமே அந்த மூ மூணு கஜம் மூணு கஜம் கணக்கில் தான் எல்லாமே இருக்குது. இது ஒரு எனக்கு உண்மையிலேயே சர்ப்ரைசிங்காக தான் இருக்குது. கட்டிடக்கலையை பொறுத்தவரை இது திராவிட மாடல் கட்டிடக்கலையாகவே தெரியல, எங்கேயோ வடக்கு இருந்து வந்த மாதிரியே இருக்குது. வடக்குன்னு சொல்லும்போது இன்னொரு பார்வை எனக்கு இருக்குது. இந்த ஆர்ச் டைப் இதெல்லாம் பார்க்கும்போது அதாவது இஸ்லாமியர்கள் அந்த அங்கே பண்ணியிருப்பாங்கல்ல, இந்த என்ன சொல்கிறது, அரண்மனையெல்லாம் கட்டி வச்சுருக்காங்கல்ல டெல்லி, உஜ்ஜயினி அந்த பகுதியில் ஆங்கிலேயர்கள் ஆள்றதுக்கு முன்னாடி அவங்க வந்திருந்தாங்க இல்லையா, அந்த சமயத்தில் இருந்த கட்டடக்கலை மாதிரி தான் தெரியுது. இந்த மாதிரி திராவிட கட்டடக்கலையில் எங்கேயுமே இல்லை.
மன்னர் திருமலை நாயக்கர் இவங்கெல்லாம் வந்து அதாவது திராவிட பகுதின்னு சொல்லக்கூடிய இதிலேருந்து, அதாவது தென்னிந்திய பகுதியிலேருந்து தான் வந்திருக்காங்க அப்படின்னாலும் இவங்க ஈஸியாக இந்த கட்டடக்கலையை அக்சஸ் பண்ணிக்கிட்டாங்க, எடுத்துக்கிட்டாங்க. இப்படி இருக்குது. அது பாருங்கள், எத்தனை பேர் சுற்றி அதை எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். ஒரு தூணை மரம் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சுற்றளவு பத்தொம்போது அடி.
அப்போது நம்ம என்ன இதை பற்றி நினைக்க வேண்டியிருக்குன்னா, இந்த மாதிரியான ஒரு அரண்மனை தோற்றம் நம்ம இந்த பகுதியில் இல்லை. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இதில் பார்த்துருக்கோம், தஞ்சாவூரில் நம்ம பார்க்குறோம், மதுரையில் அந்த மீனாட்சி அம்மன் கோயில் அந்த அந்த பகுதியிலெல்லாம் பார்க்குறோம். இந்த மாதிரியான ஒரு கட்டிடக்கலை அமைப்பு இல்லவே இல்லை. இங்கே மட்டும் அது வந்து வியப்பும் ஆச்சரியமும் ஊட்டத்தக்க வகையில் இது இருக்குது. சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவரணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இதை வந்து வேலைகள்லாம் இப்போ புதுசாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. டேமேஜ் ஆன பகுதியெல்லாம் கட்டு கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. புதுசாக அந்த சேர்ஸ் அப்படியே தான் கிடக்குது. உள்ள பராமரிப்பு பணிகள் நடந்துகிட்டு இருக்கனால மற்ற வேலைகள் எல்லாமே நி நிற்கிது. ஒளி ஒளி காட்சியெல்லாம் இங்கே நடத்தி நடத்திட்டு இருப்பாங்க டெய்லி. அதெல்லாம் இப்போ இல்லை, தற்காலிகமாக நிறுத்தி வச்சுருக்காங்க.
இப்போது எஞ்சி இருக்கிற இந்த பகுதி போல் நாலு மடங்கு கூடுதலாக இருந்ததாமுங்க இந்த அரண்மனைங்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக சிதிலம் அடைஞ்சு இப்படி இதை தான் காப்பாற்றி வச்சுக்கிட்டு இருக்காங்க இப்போ தொல்லியல் துறை.
இந்த பகுதியில் உள்ளே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. ஆங்காங்கே சின்ன சின்ன ஹோல் மாதிரி போட்டு மூடி வச்சுருக்காங்க, எதுக்குன்னு தெரியலை. உள்ளுக்குள்ளே பறவைகள் இந்த இடத்துல கூடுகள்லாம் கூடி இருக்கு. ஆட்கள் அதிகமாக நடமாட்டம் இல்லை அப்படிங்கிறதுனால இப்படி கூடுகள்லாம் கூடிக்கிட்டு இருக்கா என்னன்னு தெரியலை. இதை தவிர அந்த தூண்களுக்கு இடையில இந்த இடத்துல கூ கொஞ்சம் கூடுதலாக இடம் விட்டுருக்காங்க. அது இது எத்தனை கஜம் இருக்குன்னு நம்ம அளந்து பார்த்தா தான் தெரியும். அந்த பகுதியில் மட்டும் மூணு கஜம் ஒவ்வொரு தூணுக்கு இடையில இருந்துச்சு.
இந்த தூணுகளில் முன்னாடி வந்து இந்த பளபளப்புக்கு முட்டையோட வெள்ளைக்கருவை பயன்படுத்தியிருந்தாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அதுக்கப்புறம் அது டேமேஜ் ஆனதுக்கு பின்னாடி இப்போ எல்லாம் முட்டையோட வெள்ளைக்கருவை நம்ம பயன்படுத்துறதில்ல. அதுக்கு எங்கே போகிறது அவ்வளோ முட்டைக்கு? அதை விட அது கூடுதல் வேலையாகவும் இருக்கும். அதனால் இப்போ லெப்பத்தை வச்சு தான் வழுவழுன்னு ஆக்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ரொம்ப பிரமாண்டமாக தான் இருக்குது உண்மையிலேயே. இந்த பகுதியிலேருந்து காட்டுங்க,
இந்த அரண்மனைக்குள்ளே எந்த பக்கம் இருந்து பார்த்தாலும் இந்த வியூ அழகாக இருக்குங்க.
மிகச்சிறந்த வேலைப்பாடு. இதை வந்து பெயிண்ட் பண்ணி வைக்கும்போது உண்மையிலேயே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அது நல்லா மீண்டும் வேலை முடிஞ்சு திறந்து விடும்போது நம்ம ஒரு தடவை வந்து பார்க்கலாம் கண்டிப்பாக. அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சிடலாம்.
இங்கே என்னன்னு தெரியல, இவ்வளோ வெளியில் வெ வெக்கையாக இருந்தாலும் வெயில் அடித்தாலும் இந்த பகுதியில் வந்து வெயில் அடிக்க இது வெக்கை அதிகமாக தெரியலை, சூடு கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. காரணம் இது சுண்ணாம்பு இது க கருப்பட்டி இதில் வச்சு கட்டின அந்த கட்டடம்ங்கிறதுனால. இது முன்னாடி எங்கள் தாத்தாவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, சுண்ணாம்பு கருப்பட்டி இது கலந்த கலவையில் கட்டும்போது சூடு வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் தான் இது கட்டப்பட்டதாக இருக்கணும். அதனால தான் வெக்கை கம்மியாக இருக்கிறதா நான் ஃபீல் பண்ணுறேன். வாங்க, இங்கே ஒரு முக்கியமான இடத்த நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து அதாவது மன்னர் திருமலை நாயக்கருடைய சிம்மாசனம்னு இதை சொல்லுவாங்க. நான் முன்னாடி வரும்போது இந்த இடத்துல இந்த ஃபோட்டோ எடுத்திருக்கேன். ஆனால் இதை மட்டும் பார்வையாளர்களுக்காக வச்சுருக்காங்க, பாதுகாத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. திருமலை நாயக்கர் இதில் உட்காந்து தான் அரசாட்சி புரிஞ்சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ தம்பி, இதுதான் அந்த மன்னர் திருமலை நாயக்கர் அமர்ந்து அரசாட்சி செஞ்ச சிம்மாசனம். இந்த சிம்மாசனத்தை க்ளோஸில் காட்டுறேன். இந்த துணியெல்லாம் பழசு தான். இந்த இந்த எந்த பெயிண்டிங்கிட்டு எதுவுமே அவங்க பண்ணலை. முன்னாடி எப்படி அவங்க வச்சு நடத்தியிருந்தாங்களோ அதே போல் தான் இதை வச்சுருக்காங்க. நான் க்ளோஸில் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். இந்த கம்பி இதெல்லாம் வந்து தடுப்புக்கு அவங்க சுற்றுலாத்துறை மூலமாக போட்டு வச்சுருக்கிறது. ஆனால் இது வந்து பழசு. அதில் பாருங்கள் உள்ள இது வந்து ஒரு மரத்தாலான ஒரு சேர் தான். அந்த சேரில் பின்னாடி இந்த டிசைன் மாதிரி பண்ணிவிட்டு கை வைக்கிறதுக்கு உருண்டையாக ஒரு இதெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த துணியெல்லாம் பழசு தான், கண்டிப்பாக இது பழசு, இது புதுசே கிடையாது. அதில் இருக்குது எதுவும் செந்திருக்கும் அந்த மாதிரிலாம், அந்த மாதிரி டைப் தான். எதுவும் பெயிண்டிங்காக இருக்க வாய்ப்பே கிடையாது. நல்லா கவனிச்சு பாருங்கள், துணியெல்லாம் வந்து பழைய துணி தான். அதை அப்படியே தான் பயன்படுத்திகிட்டு இருக்காங்களே ஒழிய எந்த மாடிஃபிகேஷனும் இதை பண்ணவே இல்லை.
இது அட்டையில் செஞ்ச மாதிரி தானே இருக்கு. இது சாதாரண இதில் பண்ண மாதிரி தானே இருக்கு. உண்மையிலே அரசர் உட்கார்ந்ததானே அது?
இதில் தான் உட்காந்துருந்துருக்காங்க அந்த காலத்தில். அவங்க போட்டிருக்க நகைகளை தான் அப்படி வச்சுருக்காங்களே ஒழிய சிம்மாசனத்தை அப்படி வைக்கலன்னு தான் சொன்னாங்க முன்னாடி நான் வந்து கேட்கும்போதும்.
ஓ,
இதில் தான் அமர்ந்திருந்திருக்காங்க அப்படின்னு. ரெண்டாவது இது ஒன்றும் மாத்திரம் இருந்திருக்காது, இன்னும் நிறையா இருந்திருக்கும்.
நிறையா கடைசியாக இருந்தது நல்லா இருக்கலாம், தூக்கிட்டு போயிருக்கோம்.
அதில் ஏதாவது மிச்சமாக இருக்கிறத போட்டிருப்பாங்க. ஏன்னா ஆங்கிலேயர் ஆங்கிலேயர் படையெடுப்பில் வந்து எல்லாமே காலி பண்ணியிருக்காங்கல்ல, அடித்து உடச்சிட்டாங்கல்ல.
ஆமாம் ஆமாம், மிச்சமாக இருந்ததை தூக்கி கடைசியாக ஏதாவது.
அப்போ ஒன்று மிச்சமாக இருந்ததை எடுத்துகிட்டு வச்சுருக்காங்க. ஆமாம், இந்த துணியை இவங்க சுருட்டி வச்சிருக்க கூடும். பட் இதெல்லாம் அப்படியே தான் இருக்கு பாருங்க, அந்த கரை படிஞ்சு அழுக்கோட தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், செஞ்சுருக்குறாங்க.
உட்டு தான், உட்டில் தான் செஞ்சுருக்காங்க. மற்றபடி அவங்க வந்து ஆபரணம் எடுத்திருப்பாங்க, ஆபரணங்களை விட்டு போக மாட்டாங்கல்ல.
ஆனால் இருந்திருக்கும், அதெல்லாம் தூக்கிட்டு போயிருப்பாங்க. ஆமாம்,
ஆபரணங்கள் இதில் அலங்கரித்து வைக்கப்பட்ட அந்த ஆபரணங்களை
நான் இவ்வளோ இவ்வளோ பெரிய பில்டிங் கட்டுறவங்களுக்கு இது ஒரு விஷயமே கிடையாது.
எதுவும் வைக்க முடியாது, பிரச்சனையே கிடையாது.
இது ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கோல்டில் இருந்திருக்கும்.
நிச்சயமாக ஆபரணங்களோட இருந்திருக்கும், ஆட்டை போட்டு போயிருப்பாங்க. ஆமாம்,
சரி.
இவங்க வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்க, அவங்க வந்து இதை ஆர்வத்தோடு வந்து எடுத்துக்கிறாங்க. இங்கே ஆர்வத்தோடு வரவங்க யாராக இருந்தால் நிச்சயமாக ஆந்திரா தெலுங்கானா பகுதியிலேருந்தே நிறைய பேர் வருவாங்க. நம்ம மதுரையில் இருக்கவங்க கூட அதிகமாக இதை வந்து பார்க்குறதுக்கு விரும்புறது கிடையாது. போகலாம். இங்கே இங்கே சில சுற்றுலா பயணிகள் வந்து அமர்ந்துருக்காங்க, ஒரு வட்டமாக உட்காந்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. இவங்க இந்த ஹீட்டு அதிகமாக வர்றதுக்காக கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறதுக்காக இங்கே இதில் அமர்ந்திருக்காங்க. ஓ, இல்லை தமிழ் பேசுகிறவங்க தானே? நான் கூட ஆந்திராவிலேருந்து வந்திருக்கீங்களான்னு நினச்சேன். சரி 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 சரி.
எந்த ஊர் சுற்றுலா பயணிகள்னு கேட்டேன்.
நான் நான் கூட இவங்க வந்து ஆந்திரா தெலுங்கானாலேருந்து வந்திருப்பாங்கன்னு நினச்சிருந்தேன். இல்லை, அவங்க டிசைன் டிசைன் எல்லாம் உட்காந்துருக்கிறத பார்த்தாலே நம்ம ஊர் ஆளுன்னு இப்போ நான் ஒத்துக்கிறேன். நம்ம ஊர் ஆளுங்க தான் உட்காந்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க பிள்ளைகளோட. ரொம்ப நன்றிப்பா. இதில் இன்னும் விக்கிபீடியாவில் நம்ம நிறைய பார்க்க வேண்டியிருக்கு. இதில் வந்து வரலாறுகளாக நிறைய இருக்குது. நம்ம ஏற்கனவே வந்து த மதுரை தெப்பக்குளம் இந்த மாதிரி இதுகளை பற்றியெல்லாம் நம்ம நிறைய ப பார்த்துருக்கோம். பாண்டிய மன்னருடைய ஆட்சி காலத்துக்கு அப்புறம் திருமலை நாயக்கர் வந்து இதை அதிகமாக மதுரை ப சுற்றுப்புற பகுதியில் ஆளும்போது மக்களுக்காக நிறையா செஞ்சுருக்கதா சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன வரும் அப்படிங்கிறது நம்ம வரலாறுகளையும் இருந்துச்சு, சின்ன பிள்ளைகள் படிச்சிருக்கோம். சில பாயிண்ட்டுகள் எடுத்து பார்க்குறதுக்கு இன்னொரு தடவை நான் படிச்சுட்டு உங்களுக்கு அந்த தகவல்களை நான் சொல்ல முடியும். இது அந்த மன்னர்கள் பயன்படுத்தின தாலிகள், அதாவது பா பெரிய பானை குழுக்க மாதிரி இருக்குது, ஊறுகாய் ஜாடி இந்த மாதிரி வச்சுருக்காங்களா இந்த இதை நம்ம கீழடியில் கூட பார்த்துருக்கோம். இது போல் உடஞ்சி உடஞ்சி கிடந்துச்சு. இது அவங்க வந்து பயன்படுத்தினது மிச்சமாக விட்டுட்டு போனதில் வந்து எடுத்து இங்கே பாதுகாத்து வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் இங்கே ஒன்று இருக்குது. இது எல்லாம் ஒரே மாதிரியான இந்த ப முதுமக்கள் தாலி மாதிரி தான் இருக்குது, ஒன்று போல தான் இருக்குது இதெல்லாம்.
இந்த மாதிரி கட்டடம் கட்டுறதுக்கு எவ்வளவு மெனக்கிட்டிருப்பாங்கன்னு பாருங்கள்.
இதில் அந்த பானைகளில் வந்து வாய் இல்லாமல் இருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த வாயெல்லாம் உருட்டி வச்சிருக்க மாதிரி இருக்குது. இது இதெல்லாம் தரையை உடச்சிட்டு வேறு ஏதோ ஏற்கனவே இருக்குது இந்த கல்லுகளை எடுத்துகிட்டு வேறு க இந்த மார்பிள் மாதிரி அல்லது கிரானைட் மாதிரி போட போகிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இதெல்லாம் பழைய இந்த இந்த கல்லுக, முண்டு கல்லுக, அதில் அதில் செஞ்ச பகுதிகள்லாம். ஆனால் இது ஏற்கனவே ஒரு இது பூரா சிமெண்ட்டில் இருக்குது. இந்த சிமெண்ட்டில் இருக்கிறத இந்த மாதிரி கல்லுகளை போட போகிறாங்களா அல்லது கிரானைட் பதிக்க போகிறாங்களான்னு தெரியலை.
இது அதனால தான் இதை உடச்சிக்கிட்டு இருக்காங்க. இதை உடச்சி எடுத்துகிட்டு சமப்படுத்திட்டு கிரானைட் மாதிரி கல்லுகளை போடக்கூட ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அங்கே நிர்வாகத்தில் கேட்டால் தெரிய வரும். இங்கே உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? உங்களுக்கு எதுவும் தெரியாது. உங்களுக்கு வேலை உடச்சி கொடுக்குறது. கிரானைட் பதிக்க போகிறாங்களா இல்லை வேறு கல் எதுவும் பதிக்க போகிறாங்க? அந்த அந்த கல்லை போட போகிறாங்க. ஆ ரைட்டு, ஓகே. நீங்கள் இந்த தூ இந்த கல்லுகளை பதிக்கிறது கா இது கட காலகட்டத்தில் எதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இதை பாருங்களேன், இந்த தூணை எப்படி வடிவமைச்சிருக்காங்கன்னு பாருங்கள். இந்த டிசைனை பார்த்தீங்களா? பாத்தீங்க பார்த்தீங்களா? இதுவும் கல், இதுவும் கல் தான். இதெல்லாம் இது இதுக்கப்புறம் தான் இந்த தூணை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இது ஓரத்தில் இந்த செங்கலை வந்து இப்போ உள்ளவங்க இப்போ அதுக்கு வர லேட்டஸ்ட் காலங்களில் செஞ்சுருக்க கூடும். இதாக பார்த்தீங்கன்னா இது கல், கல் மேலே இதை வைக்கும்போது அவ்வளோ ஸ்ட்ராங்காக அதை பிடிச்சி நிற்குங்கிற கணக்கு பண்ணியிருக்காங்க. என்ஜினியரிங் என்ன இன்ஜினியரிங் தெரியலை நமக்கு. இந்த ஃபோக்கஸ் லைட் அதை போட்டு வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து என்ன செய்யும்னா இந்த பக்கம் உள்ளது கூட அப்படியே பியூட்டிஃபுல்லாக காட்டும். ஈவினிங் நேரத்தில் பார்க்கும்போது அற்புதமாக இருக்கும்.
இதில் ரங்கவிலாசம் சொர்க்கவிலாசம் பார்க்க முடியல. அதை எப்போ திறந்து விட்றாங்களோ அப்போ நம்ம வந்து பார்த்துக்கலாம். இதில் இன்னொரு கதை விடுவாங்க. இங்கேருந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு ஒரு சுரங்க பாதை இருக்குன்னுலாம் முன்னாடி சொல்லுவாங்க. ஆனால் அங்கே நிர்வாகத்தில் கேட்டேன், அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது, அது பூரா வதந்தி அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இது மேலே வந்து ஒரு நெட்டு இருக்குது. அந்த நெட்டில் வந்து அவங்க ஒரு பறவை வந்து விழுந்து கிடக்கு பாருங்க. இங்கே மட்டும் இல்லை, அங்கேயும் கிடக்கு பாருங்க. அது என்னன்னா வேகமாக பறந்து வந்து உள்ளே இறங்குறதுக்காக வர்றது. அந்த நெட்டு இருக்க தெரியாமல் அதில் அடிபட்டு விழுந்து கிடக்கு. புறாக்களாக தான் இருக்கும் அது. அவ்வளோதானா? இனி போகலாமா? அந்த அந்த பறவை பார்த்தியா? அந்த பறவை அதில் வந்து அந்த நெட்டு இருக்க தெரியாமல் வேகமாக மோதிடுறது.
இந்த பணியாளர்களுக்கு இங்கே ஸ்லாகிக்க ஒன்றும் இருக்காது, அவங்களுக்கு இது வேலை.
அப்
இது சுற்றுலாத்தலமாக இருந்தாலும் இங்கே மூன்று வகையான மனித சிந்தனைகள் நம்ம பார்க்கலாம். ஒன்று, அங்கே பணிபுரிகின்ற அந்த தொழிலாளர்கள், அப்புறம் நிர்வாகிகள், அப்புறம் சுற்றுலா பயணிகள்னு.
இங்கேருந்து ஒரு சுரங்கப்பாதை இருக்கிறதா சொல்லுவாங்களே, சும்மா சொல்கிறாங்களே.
அங்கெல்லாம் இல்லை சார், சொல்லுங்க. சும்மா யாராவது வதந்தி கிளப்பி விடுவாங்க.
அதானே, அப்படி ஒரு இதே இல்லை அப்படின்றத தெ தெரிஞ்சிருக்கும்ல.
இதெல்லாம் மொத்தம் நாலு பகுதியில் ஒரு பகுதி தான் மிஞ்சி இருக்கு. பாக்கி மூணு பகுதி அந்த காலத்துலேயே அழிஞ்சு போச்சு.
அழிஞ்சு போச்சு.
ஆமாம்,
நாலு பகுதிங்கிறது எது எது?
நாலு பகுதி இதுதான் ஒரு தர்பார் மட்டும்தான்.
தர்பார்.
மதுரையை சுற்றி நிறைய பகுதி இருந்திருக்கு.
ஆ
அது எப்படி இந்த காலத்து நானூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சர்வே எடுக்க ஓடுல பத்து
ஏன் சார் டீ வாங்கிட்டு வர சொல்லிட்டு அப்புறம் கூப்பிடுறோம்?
இருக்கும் எங்கேயாவது.
அவரை எப்போ பாரு தான் கூப்பிடாம இருந்திருக்காரு.
இந்த எல்லாத்துக்கும் வேலை கொடுத்துட்டு இருக்காருல.
Right right.
அந்த நிர்வாகி சொன்ன தகவல் உங்களுக்கும் விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன்.
இது ஒரு சின்னதாக ஒரு பார்க் இருக்குது. ஆ சின்னதாக ஒரு பார்க் இருக்குது. பேர் ஏதோ துளசிராம் பார்க்குன்னு போட்டிருக்காங்க. உள்ளுக்குள்ளே குழந்தைகளுக்கு மட்டுமா இல்லை பெரிய ஆளுக்கு போகலாமா என்னன்னு தெரியல. கார்பரேஷன் பா பார்க்கு தான், பார்க்கலாம் உள்ளே போய். பராமரிப்பு பணி நடக்கிறதுனால பார்வையாளர்களுக்கு வந்து அனுமதி இல்லைன்னு போட்டிருக்காங்க. அதனால் உள்ளே நம்ம போக முடியாது. போர்டு இருக்குது. இதில் ஒரு சின்ன விஷயத்தை நான் பார்க்குறேன். இதில் வந்து பேலஸ் ஆஃப் திருமலை நாயக் ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி மூணு ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தொம்போது அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த படங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் திருமலை நாயக்கர் இதில் உள்ளுக்குள்ளே இருக்க படமாக இருக்கட்டும், இங்கே இருக்க படமாக இருக்கட்டும், லேசாக கொஞ்சம் வயிறு வச்சது மாதிரி எடுத்திருக்காங்க. வேறு சில படங்களில் நான் பார்க்கும்போது அப்படி வயிறு இருந்த மாதிரி தெரியல.
நடக்கின்ற பணிகளை பார்த்தா இன்னும் ஒரு ஒரு வருஷம் கூட பிடிச்சிரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து பாருங்கள். மதுரை ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தும் மதுரை பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்தும் ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. இங்கேருந்து நடந்து போகிற தூரத்தில் தான் மீனாட்சி அம்மன் கோயிலும் இருக்குது. அதில் புது மண்டபமும் அங்கே தான் இருக்குது. அதாவது கிழக்கு கோபுரத்து பக்கத்தில் புது மண்டபமும் இருக்குது. நீங்கள் அழகாக அதையும் பார்த்துட்டு வந்துடலாம். அப்போது நடக்க முடியாதவங்க ஆட்டோவிலையும் போய்க்கிடலாம். இந்த மகாலுக்கு பக்கத்தில் வெளியில் வந்த உடனே இந்த மாதிரி தென்னங்குருத்து அதாவது விற்பாங்க. அது வந்து சூடு தணிக்கிறதுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. விருப்பம் உள்ளவங்க வாங்கி சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும்.
எவ்வளோ சொன்னீங்க? அது என்ன எனக்கு இன்னும் முப்பது ரூபாய்க்கும் இருக்குது, ஐம்பது ரூபாய்க்கும் இருக்குன்னு அர்த்தமா?
இல்லை சார், ரெண்டு பேர் சாப்பிட்றோம்னா ஐம்பது ரூபாய் கொடுத்தாரு.
ஐம்பது ரூபாய்க்கு. ஆ இந்தாங்க இந்தாங்க.
அவர் அந்த குருத்தை வெட்டி கொடுக்குறதுக்குள்ள என்னென்னமோ ட்ராமாலாம் பண்ணிகிட்டு இருந்தார். ஏதோ நளினமாக வேலை செய்கிறாரு அப்படிங்கிறாரு இப்படிங்கிறாரு. பேப்பரை ரெண்டு தடவை எடுத்து மடித்து வைக்கிறாரு, அதை சீவுறாரு, அதை கட் பண்ணி கொடுக்குறதுக்குள்ள போதும் போதும்னு பண்ணி விட்டார். வீடியோ எடுக்கிறாங்கன்னு சொன்னோம்னா கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டு இருந்தார்.
இவர் ஸ்லைஸ் போடுற இதே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது.
இல்லை, உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லதா?
ஈஸியாக சாப்பிட்றதுக்கு தோதா ஸ்லைஸ் போட்டு கொடுத்துருக்கறாரா. அவ்வளோதானே? அது போதும். அது யாருக்காவது கொடுங்க, நீங்களே சாப்பிடுங்க. நான் எடுத்துக்கிறேன். மீதி கா மீதி காசு கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன்.
ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்கு முப்பது ரூபாய்க்கும் கொடுக்குறாரு, ஐம்பது ரூபாய்க்கும் கொடுக்குறாரு. இது ரொம்ப சூட்டை தணிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கோடை காலத்தில் இதுதான் ரொம்ப நல்ல ஒரு நல்ல மருந்து தான் இது. அதை நீங்கள் வாங்கி சாப்பிட்லாம். இவங்களுக்கும் ஒரு வேலை கொடுத்த மாதிரி இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த நர்ஸு பிள்ளையெல்லாம் போகுது, அதுக்கெல்லாம் சொன்னால் சரின்னு சொல்லுங்களா என்னன்னு தெரியாது. ஆனால் அல்லோபதி அவங்கெல்லாம் நம்ம நாட்டு வைத்தியம் பார்க்குறவங்க, அதனால் இது ஓகே. Thank you.
தென்னங்குருத்துக்காரர் சந்தோஷமாக விடை கொடுத்தாரு.
தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.